ராசி கல்லை விட ராசி மூலிகை வேர் 10 மடங்கு ஆற்றல் வாய்ந்தது. நம்ம லைஃப்பில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை 10 டைம்ஸ் ஜாஸ்தியாக்கும், நெகட்டிவ் விஷயங்களை 10 டைம்ஸ் கம்மியாக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு மூலிகை வேர் இருக்குது. சம்மந்தப்பட்ட அந்த ராசி மூலிகை வேரோட பசுஞ்சான விபூதி, அப்புறம் குக்குள்னு ஒரு விசேஷமான மூலிகை. இந்த ராசி மூலிகை வேருக்குன்னு சில மந்திரசாந்தி பரிகாரம்லாம் இருக்குது. இந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கணும், ஜாஸ்தியாவோ கம்மியாவோ ஆகிடக்கூடாது. அதுக்குரிய பரிகார சாந்தி பரிகார மந்திரங்கள் பூஜைகள் கரெக்டாக பண்ணணும். அது பண்ணலனாலும் வேலை செய்யாது. ஸோ நம்ம லைஃப்பில் நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை ஒரு 10 மடங்கு ஜாஸ்தியாக்கக்கூடிய மேஜிக்கை அதே இந்த மூலிகை வேர் தாயத்து பண்ணும். இதை கை மணிக்கட்டு, கழுத்து, இல்லைன்னா இடுப்பு அருணாக்கயிறுன்னு உடம்புல எந்த பார்ட்டில் வேணாலும் கட்டிக்கலாம். இது இருக்கிற இடத்துல எந்த நெகட்டிவ் எனர்ஜியும் வேலை செய்யாது. நம்ம ஹெல்த் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணும். இதில் சயின்டிஃபிக்காக நிறையா விஷயங்கள் இருக்குது. நம்ம ராசி தாயத்தை இந்த லாவா ஸ்டோனோட கோத்து போட்டுணும். இப்படி போட்டுக்கிறப்ப இன்னும் எனர்ஜி ஜாஸ்தி. கர்ம வினைங்கிற மிகப்பெரிய பிணியை தீக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு மூலிகை வேர்களுக்கு இணையானது வேற எதுவுமே கிடையாது.